அதாவது சட்டம் ஒழுங்கு சீராகவும் அமைதி தவழும் மாநிலமாக இருந்தாதான் அந்த மாநிலத்தில் தொழில் முதலீடுகள் அதிகம் வரும். அந்த வகையில் அமைதி தழுவும் மாநிலமாக, சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு என்பதுதான் எனக்கு உண்மையான பெருமை.
சுத்தமா சீர்கெட்டு இருக்குங்க. சுத்தமா ஒரு இதுவே இல்லை. எல்லாருடைய தப்பு தான். அரசாங்கம் தப்பும் இருக்கு, மக்கள் தப்பும் இருக்கு. ஒரு கட்டே இல்லை, கட்டுக்கே அடங்கல. இஷ்டத்துக்கு எங்க பார்த்தாலும் அராஜகமா இருந்துட்டே இருக்கு. கட்டுல கொண்டு வரணும். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா அது ஒரு கட்டுக்கோப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். அது இப்ப இல்ல. கொஞ்ச நாளாவே ரொம்ப மோசமா இருக்கு நிலவரம்.
முன்ன மாரி இல்லை. இப்போ ரொம்ப கொஞ்சம் ரவுடிசம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. காவல்துறை வந்து கொஞ்சம் அதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அவங்களே பயப்படுறாங்க இப்போ காவல்துறையை. ஏதாவது யாராவது ஒருத்தர் பிடிச்சாலும் அவங்க பெரிய ஆள் பையனாக இருக்கிறாங்க, பெரிய ஆளுடைய அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு லேடிஸ் மின்னமே நடந்து போக முடியல. சின்ன பசங்க போல கூட இன்னைக்கு வந்து நிறைய கஞ்சா குடி அதில் இருக்கிறாங்க. அதனால வந்து யாரையும் நம்பி போகல. நம்ம சாதாரண ஒருத்தர் போய் தட்டியும் கேட்க முடியல. அவன் கையில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆயுதம் திடீர்னு பார்த்தா கத்தி தூக்கி எதனா பண்ணுறான். இத்தனை பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன பசங்க தான், பெரிய ஆளுங்களே கிடையாது. சின்ன சின்ன பசங்க தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து முன்ன இருந்த ஒரு பயம் இப்போ இல்லை. போலீஸ்கார மேலேயோ ஒரு அதிகாரி மேலேயோ அந்த பயம் இப்போ இல்லை. முன்ன மாரி முன்னெல்லாம் ஒரு பயம் இருக்கும். ஐயோ நம்ம கத்தின்னு போனால் அந்த இடத்துல நின்று மடக்குவாங்க, அடிப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அந்த பயமே கிடையாது. பயம் ஃபுல்லாக கிடையாது. இந்த டீ கடையில் போய் பாருங்க, ஒரு 4 பசங்க வச்சு சிகரெட் வச்சுங்கன்னா அது சிகரெட்டா கஞ்சாவா அது என்னன்னு தெரியல. அதை வச்சு ஒரு அமங்கலம் பண்ணுறாங்க. ஒரு லேடிஸ் ஃப்ரீயாக வந்து இந்த மொழியெல்லாம் நடந்து போக முடியல.
மிக மோசமாக இருக்கிறது. ஆனால் இன்று மட்டும் மோசம் இல்லை. அது 60 வருஷமாக இப்படித்தான் இருக்கிறது. என்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ, ஆட்சி பொறுப்புக்கு வந்ததோ அன்றிலிருந்து இப்படித்தான் இருக்கிறது. போலீஸ் துறையை அவர்கள் தன்னுடைய ஏவல் துறையாக தான் வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் ஆட்சி காலம் 10 வருஷங்கள் தவிர, மறுபடியும் குறிப்பிடுகிறேன், அந்த 10 வருடங்கள் தான் அதிமுகவில் நல்லா இருந்தது ஆட்சி காலம். பாக்கி எல்லா காலத்திலும் அதிமுகவிலும் முழுக்க முழுக்க ஏவல் துறையாக தான் உபயோகப்படுத்தப்பட்டது அந்த துறை.
நார்மலா வந்து இந்த பாக்கெல்லாம் அதிகமாகி போச்சு. பான் பிராக்கு, ஆன்ஸு, கெஞ்சா. இப்போ இந்த பிள்ளைங்க கெட்டு போறாங்க இல்லையா? சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க. அதையே வந்து கொஞ்சம் கழிச்சு தள்ளனா நல்லா இருக்கும். நல்லா பார்த்துக்கிட்டு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா செக் பண்றது நல்லது. நார்மலா என்னுடைய ஆசை அதுதான். குழந்தைங்க கெட்டு போக கூடாது. சின்ன சின்ன பிள்ளைங்க கூட தண்ணி அடிக்குது பாத்தீங்களா இப்போ? எதனால? நாம இன்னும் ஒரு 10 இடத்துல கடை திறக்கிறதுனால தானே.
தமிழக அரசு முதல்வர் தான் இதெல்லாம் பப்ளிக் மேலே நல்ல ஒரு முக்கியத்துவம் எடுத்து செய்யணும். வந்து பார்க்கணும் எல்லா இடத்துலையும் வந்து எப்படிலாம் இருக்குது. முன்ன இருந்த போலீஸ் பாதுகாப்பு, இப்போ இருக்கிற போலீஸ் பாதுகாப்பு அதெல்லாம் கிடையாது. இப்போலாம் வந்து அங்கங்கே பாருங்க, போலீஸ் அந்த நடமாட்டமே இல்லை. வண்டிங்க அங்கங்கே அது முன்ன வண்டிங்க அங்கங்கே நிற்கும், நல்லா பண்ணுவாங்க போலீஸ்காரங்க. அவங்களை கண்டா பயம் இருக்கும். அந்த பயம் இல்லை. அரசியல்வாதிங்க மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க, ஏன்னா பிடிச்ச மாதிரி டக்குன்னு வெளியே வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த கட்சி இருக்குது சப்போர்ட், அந்த கட்சி இருக்குது சப்போர்ட், அந்த கட்சியில் ஒரு பையன், இந்த கட்சி பையன். அது பொதுமக்கள் ஒன்றையும் பண்ண முடியல, அதிகாரிகளும் ஒன்றையும் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் வந்து மேல் இடத்துல வந்து நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். அவ்வளோதான். அவங்க எடுத்தாங்கன்னா கரெக்டாக நடக்கும். இருக்குன்னு வராங்க, இல்லை டீசெண்டாக வராங்க. பார்த்தா பையில் ஒரு பொருளை போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க நல்லவனா கெட்டவனா என்னன்னு தெரியல.
அது முன்னமே நடந்தும் போக முடியல. நல்லா டீசெண்டாக பக்காவாக செயின் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் மேலே இருக்கிற ஐயா அவர் எதனா பண்ணாரா இருந்தால் போலீஸ் பவர் கொடுத்தா தான், அவங்க ஸ்டெப் எடுத்தால் தான் இந்த வாலிப பசங்களாம் வர்றதெல்லாம் வாலிப பசங்க தான்.
முன்னையோட கொஞ்சம் இதாதாம்மா இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. வெளியில அவங்கங்க கொலை இது அது இதுன்னு என்னென்னமோ நடக்குது. ஆனா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு.